தான் கண்ட அந்த காட்சியினை கண்டிப்பாக பதிவு செய்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றார், அந்த உருவத்திலே ஒரு ஓவியமாக வரைந்தாராம். நல்ல இந்த வரையக்கூடிய கலையிலே சிறந்தவனாம் அந்த மன்னன். அப்படியே ஓவியமாக ஒரு திரைச்சீலையிலே வரைந்து பார்த்தாராம். அங்கே அந்த நடராஜ பெருமானினுடைய உருவமானது பட்டதாம். ஆக இந்த ஓவியமானது அழிந்து விடக்கூடாது, இதனை நாம் நிச்சயமாக நிலைநிறுத்த வேண்டும், மக்கள் எல்லோரும் இதனை கண்டு தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாராம், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த சிற்பிகளை எல்லாம் அழைத்து இந்த உருவத்தினை அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாக நீங்கள் சிலையாக செய்திருக்க வேண்டும். அதுவும் எப்படி, சுத்தமான தங்கத்தினால் நீங்கள் சிலையை செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். சுத்தமான தங்கத்தினால், அதிலே செப்பு போன்ற க அந்த எந்த உலோகத்தையும் கலக்கக்கூடாது, எதையும் கலக்காமல் சுத்தமான தங்கத்தினால் நீங்கள் இந்த உருவத்தினை சிலையாக செதுக்கி தர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாரா. உருக்கி தரணும், சிலையாக நீங்க உருவாக்கி தரணும்னு சொல்லி கேட்டாராம். தங்கத்துல எவ்வளவு தங்கம் வேணாலும் நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சுத்தமான தங்கத்தை எல்லாம் கொடுத்திருந்தாராம். இந்த சிற்பிகளும் ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாக்குறா. மன்னன் கொடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நாற்பத்தி ஏழு நாட்களும் முடிஞ்சிடுச்சு. ஆனால் அந்த உருவம் முழுமை பெறவே இல்லை. ஏதோ ஒரு விதத்துல குறையாயிடுறது. மறுபடியும் அதை உருக்குறா, மறுபடியும் வார்ப்படம் போடுறா, ஆனாலும் அது நிற்கவே இல்லையா. நாற்பத்தி ஏழு நாட்கள் ஆயிடுச்சு. மன்னன் தங்களை தண்டிப்பானோ என்ற அச்சத்திலே அவர்கள் இருக்கும் பொழுது அந்த நேரத்திலே அதே மாதிரி அவருடைய குருவான அந்த கருவூர் சித்தருடைய குருவான அந்த போகரினுடைய ஆணைக்கு இணங்க அவர் கூப்பிட்டு ஆணையிட்டாராம். இந்த மாதிரி சிற்பிகள்லாம் கஷ்டப்பட்டு இருக்கா, நீ என்னன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லி அந்த கருவூராரை அங்கே அனுப்பினாராம். கருவூர் சித்தர் அங்கே சென்று கொஞ்சமா அந்த குங்குமத்தை கலந்தார் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையானது சொல்கிறது. நெற்றியிலிருந்து ஒரு குங்குமத்தை கையில எடுத்து அந்த குங்குமத்தை அதிலே கலந்து அந்த உருவத்தை உடனடியே உருக்கி கொடுத்துட்டாரா. ரெடியா அப்படியே அந்த ஊத்தி அந்த வார்ப்படத்தை ஊத்தி அந்த அரை நாளுக்குள்ளாகவே அந்த சிலையானது தயாராகி விட்டதாம். மன்னனும் மறுநாள் வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து பார்க்கும் பொழுது மிக அற்புதமாக அவர் வந்து தன்னுடைய மனக்கண் முன்னால், அதாவது அந்த தண்ணீருக்குள்ளால் எந்த உருவத்தை கண்டாரோ அந்த உருவமானது அப்படியே தங்கமாக அப்படியே ஒரு முழு சிலையாக நிற்பதை பார்த்து மன்னன் பிரமிச்சே போயிட்டானா. அந்த நடராஜ பெருமானினுடைய சிலையை இந்த போகர் சித்தர் தான் செய்து கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதைகளையும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் அந்த கருவூரார், அந்த கருவூர் சித்தர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய கைவண்ணத்தில் தான் அந்த நடராஜர் சிலையானது உருவானது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையானது சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த கருவூர் சித்தரினுடைய அந்த குரு பூஜை நாள் இந்த நாள். இந்த நாளிலே அவரை வணங்குவதோடு அந்த பரமேஸ்வரனையும் வணங்கி எல்லோரும் அருள் பெற வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை.